Friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி எந்த வீடியோ பார்க்க போகிறோன்னா பிரியாணி செய்கிற வீடியோ. தம் பிரியாணி எப்படி செய்யலாம் வீட்டிலையே அப்படிங்கிறத பார்க்கலாம். என்னென்னு பார்ப்போம் வாங்க. நான் வந்து அரிசி இதில் வந்து முக்கால் கிலோ அரிசி எடுத்துருக்கிறேன். முக்கால் கிலோ அரிசி எடுத்துருக்கிறேன். கறியும் முக்கால் கிலோ எடுத்திருக்கேன். அரிசி வந்து இந்த டம்ளருக்கு நான் அளந்து வச்சுருக்கிறேன். இந்த டம்ளருக்கு எனக்கு மூணு டம்ளர் அரிசி வந்திருக்குது. அப்புறம் வந்து பட்டை லவங்கம் எல்லாம் எடுத்துருக்கிறேன். ஒரு சின்ன லெமனு, இதில் ஒரு பாதி இருந்தால் கூட போதும், முழுசு கூட நமக்கு தேவையில்லை. அப்புறம் வந்து மூணு வெங்காயம், இதுவே எனக்கு கால் கிலோ வெங்காயம் வருது. தக்காளி தக்காளியும் கால் கிலோ வருது. அப்புறம் வந்து நாலு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். காரம் தேவைன்னா நீங்கள் நாலு போட்டுக்கோங்க, இல்லாட்டி ரெண்டு கூட போட்டுக்கலாம். காரம் கம்மியாக சேர்க்குறவங்களா இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கலாம். நாங்கள் கொஞ்சம் காரம் அதிகமாக சாப்பிட்றதுனால நான் நாலு போட்டிருக்கிறேன். அப்போ வந்து ஒரு சின்ன கப்புக்கு தயிர், அப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இது இது வந்து தனி மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூனு, அப்புறம் வந்து இது கரம் மசாலா ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் புதினா மல்லி இலை இது வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதுவும் பிரியாணிக்கு தேவை, கொஞ்சம் கொஞ்சம் இருந்தால் போதும், நிறையா தேவையில்ல. கறி முக்கால் கிலோ, அரிசி. இனி இந்த அரிசியை கழுவிட்டு நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருவோம். கருவியும் க கறியும் நம்ம கழுவி எடுத்துருவோம். வெங்காயத்தையும் தக்காளித்தையும் கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். கட் பண்ணிடுறேன். முதல்ல பிரியாணி சட்டி அடுப்பில் வச்சுட்டேன். பிரியாணி இது வந்து ஒரு கிலோ அரிசி வேகிற குண்டா அடுப்பில் வச்சாச்சு. சட்டி நல்லா காயட்டும். காஞ்சதும் நம்ம இது ஊற்றலாம். வந்து நான் ஆயில் ஊத் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். ஆயில் வந்து சாரி, அதுக்கு ஒரு நூறு எம்எல் ஆயில் எடுத்துக்கோங்க. எந்த ஆயில்னாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச ஆயில் எதுனாலும் எடுத்துக்கோங்க. அப்படி சொல்ல மறந்துட்டேன், சாரி. கறியை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அரிசி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா ஊறிடுச்சு, அரை மணி நேரம் ஆயிடுச்சு. சட்டி நல்லா காஞ்சிருச்சு. ஆயிலை ஊற்றிடலாம். நூறு எம்எல் ஆயிலு. ஆயில் நல்லா காயட்டும். ஆயில் காயட்டும். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். கீறி கூட போடலாம், அப்படியே கூட போடலாம், அது அவங்கவுங்க டேஸ்ட்டை பொறுத்தது. தக்காளி முதல்ல எண்ணெய் காஞ்சதும் இந்த பட்டை லவங்கம் ஏலக்காய்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை போட்டுடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, இதை போட்டுருவோம்.
லைட்டாக கிண்டி விட்டுக்குவோம். வெங்காயத்தை போடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். எல்லாம் போடும்போது கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா டக்குன்னு நம்ம கையில் தெரிச்சிடக்கூடாது, அதுக்காக. ஏன்னா நமக்கு சட்டியும் நல்லா வெயிட்டான சட்டிங்கிறனால டக்குன்னு ஹீட் ஆகிடும், ரொம்ப ஹீட்டாக இருக்கும். நல்லா வதங்கட்டும். சளி பிடிச்சதுனால என்னோடய வாய்ஸ் டல்லாக இருக்குது. வெங்காயம் நல்லா வதங்கிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்சம் வதங்க வேண்டியது இருக்குது. கொஞ்சம் வதங்கினா நம்ம தக்காளி போட்டுடலாம். வதங்கிச்சு, தக்காளியை போட்டுருவோம். தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் வதங்குறதுக்காக. அதுக்கப்புறம் நமக்கு தேவையானது சேர்த்துக்குவோம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டு. நல்லா வதங்கிருச்சு பாருங்கள் தக்காளி. இனி அடுத்து இஞ்சி பூண்டு நம்ம பேஸ்ட் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன் பாருங்கள். நான் சொன்ன மெத்தட்லேயே செய்யுங்க, சூப்பராக வரும் பிரியாணி. இஞ்சி பூண்டு பேஸ்ட் லைட்டாக அடி அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம எல்லா மிளகாத்தூளும் போட்டுடலாம். தனி மிளகாத்தூள் போட்டுருவோம். அடுத்து கரம் மிளகாத்தூள், கரம் மசாலா தூளும் போட்டுடலாம். போட்டு நல்லா கிளறி விடுவோம். அந்த எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. ஓகே, நல்லா வதங்கிடுச்சு. இது வந்து நான் கறி புதினா மல்லி கிளறி கழுவி வச்சுருந்தேன் பாருங்க, அதை போடுறேன். அதை போட்டு ஒரு கலர் கிளறி விடுவோம். அந்த பச்சை வாசலாம் போகட்டும் லைட்டாக. அதுக்கப்புறம் கறி கறி கழுவி வச்சுருக்கிறேன், கறியை போட்டுடலாம்.
கறியை கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்குவோம். இப்போ வந்து இந்த டைமில் நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து கறி நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக இப்படியே ஒரு பத்து நிமிஷம் மூடி வைப்போம். கறி அப்போ தான் நல்லா வெந்து வரும். அதுக்காக ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் நல்லா கறி வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து பார்க்கலாம். கறி நல்லா வெந்துருச்சு. பத்து நிமிஷம் நல்லா கறி வந்துருச்சு. எனக்கு வந்து தண்ணி நான் அளந்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை ஊற்றிடுவோம். இந்த டம்ளர் தான் நான் அரிசி எடுத்தேன். இந்த டம்ளருக்கு ஒன்றரை மூணு டம்ளர் அரிசி இருந்தது. நான் நாலரை டம்ளர் தண்ணி எடுத்துருக்கிறேன். தண்ணி எடுத்து தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம். இப்போ வந்து தேவையான உப்பு கலந்துக்கலாம். அதுக்குள்ளே பிரியாணிக்கு தேவையான உப்பு, நான் கல் உப்பு தான் போடுவேன். நீங்கள் வந்து எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ போட்டுக்கிடுங்க. நம்ம அதில் தண்ணியை டேஸ்ட் பண்ணி பார்த்தாலும் தெரியும் நமக்கு அந்த உப்பு உப்பு கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருந்ததுன்னா அரிசி போட்டால் சரியாயிடும். தண்ணி நல்லா நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் தான் அரிசி போடணும். லெமன் மட்டும் நான் வந்து பாதி மட்டும் புழிஞ்சு விடுறேன். பாதி புழிஞ்சாலும் போதும். இதில் நிறைய ஜூஸ் வருது, அதனால் பாதி புழிஞ்சிருக்கிறேன். அவ்வளோதான். எனக்கு கொதிக்கட்டும் அரிசி. த சாரி தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் நம்ம வந்து அரிசி போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். தண்ணி வந்து இப்படி நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம அந்த அரிசியை போடணும். நல்லா கொதிக்குது பாருங்கள். அரிசி போட்டுடலாம். ஏற்கனவே நான் அரிசி தண்ணி வந்து அளந்து தான் வச்சுருக்கிறேன். அரிசி போட்டவரை நம்ம அதிகமாக கிளறக்கூடாது. அரிசி நல்லா கொஞ்சம் நேரம் வேகட்டும்.
கொதித்து நல்லா வேகட்டும். உப்பு இப்போ வந்து உப்பு இருக்கா நம்ம செக் பண்ணி பார்த்துக்குங்க. உப்பு கரெக்டாக இருக்குது. கொதித்து நல்லா வேகுது பாருங்கள். நல்லா வெந்ததுக்கப்புறம் தண்ணியும் அரிசியும் சமமாக வற்றி வர்ற டைமில் நம்ம தம் போடலாம். அப்படி தம் போட்டால் தான் ஈஸி, நல்லா சூப்பராக வரும் உதிரி உதிரியாக ஃப்ரீயா பிரியாணி. இப்போ வந்து கொஞ்சம் நம்ம ரொம்ப ஹையில் வைக்க வேண்டாம், ஸ்லோ வச்சுக்குவோம். அடுப்பை ஸ்லோ வச்சுருக்கேன் பாருங்கள், சிம்மில் தான் வச்சுருக்கிறேன். லைட்டாக கிளறி விட்டுக்குவோம் நம்ம, ரொம்ப கிளறக்கூடாது, அரிசியெல்லாம் உடஞ்சிரும். அரிசியும் தண்ணியும் சமமாக வர்றப்ப நம்ம வெயிட் தூக்கி வைக்கணும். மேலே என்ன வேணாலும் வைக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணியோ இல்லாட்டி தோசைகளை ஹீட் பண்ணினாலும் வைக்கலாம். ஏதோ அவங்கவுங்க விருப்பத்துக்கு எதுனாலும் வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு பாத்திரத்தில் வெயிட்டான பாத்திரத்தில் தண்ணி தான் வைப்பேன். நான் தண்ணி அதுக்குள்ளே தண்ணி ரெடி பண்ணிடுறேன். குண்டால தண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அரிசியும் தண்ணியும் நல்லா சமமாக வரட்டு, அதுக்கப்புறம் தூக்கி நம்ம மேலே வச்சுக்கலாம். எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும்னு நினைக்கிறேன். எனக்கு கொஞ்சம் வேக வேண்டியது இருக்குது அரிசி. அப்போ தான் அரிசி வந்து சரியான பக்குவம் வரும். பாருங்கள், தண்ணி நல்லா வசுந்தி வந்துருச்சு. இனி நம்ம தம் போட்டுடலாம். தம் போட்டு சிம்மில் வச்சு நம்ம பத்து நிமிஷம் விடணும். இப்போ நம்ம சிம்மில் தான் வச்சுருக்குறோம். மூடி போட்டு தம் போட்டுடலாம். தண்ணிக்கும் அரிசிக்கும் எப்படி சமமாக வந்திருக்குன்னு பாருங்கள். அந்த ஆவி பறக்கனால சரியாக தெரியல, ரொம்ப ஹீட்டாக இருக்குது. வெயிட் வச்சாச்சு பாருங்கள். எந்த சைட்லேயுமே நமக்கு ஆவி வராமல் இருந்தாலே தம் சூப்பராக செட் ஆகிடும். ஆவி எங்கேயுமே வரல. இப்படியே சிம்மில் வச்சு கரெக்டாக பத்து நிமிஷம் வாட்சில் டைம் பார்த்துக்குங்க. பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் கேஸை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து திறந்தோம்னா சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிரும். நம்ம வந்து பத்து நிமிஷம் ஆகட்டு ஆஃப் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் கழித்து திறந்து எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். தண்ணி இறக்கிட்டு பாருங்கள். கரெக்டாக இருபது நிமிஷம் ஆகிடுச்சி. பத்து நிமிஷம் கழித்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் விட்டுருக்குறேன். இந்த மெத்தடில் எடுங்க. அப்படி எடுத்தால் தான் உங்களுக்கு சாப்பாடு உதிரி உதிரியாக செம டேஸ்ட்டாக வரும். நான் சொன்ன அளவில் எல்லாமே எடுங்க, நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். வாவ், ஒன்று ஒன்று ஒட்டாமல் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு அரிசி ஒரு அரிசி ஒட்டாது. சூப்பராக நம்ம அந்த சைட்லேருந்தே எடுத்துகிட்டு வந்தால் செமையாக இருக்கும். சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம ரைத்தாவோட சாப்பிட்லாம், சிக்கன் கிரேவி வச்சுக்கலாம், முட்டை வச்சுக்கலாம், எது வேணாலும் கூட வச்சு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் ஃபுட் கலர் சேர்க்கல, அதனால் கலர் டல்லாக தெரியுது, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை.
செம சூடு. வாவ், சூப்பரான டேஸ்ட்டான பிரியாணி ரெடி, தம் பிரியாணி. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.